தண்ணியில் கட்டி போகணும்.
வா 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 வா.
நான் ஒரு முட்டிக்கால் தண்ணி போய் போட்டுமா?
ம். மாட்டிச்சா?
மீன் மாட்டல.
நானா அந்த லாட்டு எகிரிக்கிச்சு.
அதான் நான் பார்த்துட்டு தான் போட்டேன்.
போடு. நான் போட்டுனுக்கிற செருப்பே ஃபிஷர்மேன் செருப்பு தான்.
மாட்டிச்சா? தெரியலையா?
எத்தனை இருக்கேன், எத்தனை இருக்கேன்.
பின்னாடி போ, பின்னாடி போ. தண்ணியில் கட்டி போகணும்.
வா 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 வா.
எடுத்து விட்டுமா?
வா வா, இருண்ணா இருண்ணா.
ஏய் போடா, ஓடிருந்தா ஓடிருந்தா அடிச்சிருந்தா.
நீ வா வா. ஆனால் என்ன வர மாட்டேன்றேன்.
போ மேலே போ, மேலே போ, மேலே போ, மேலே போ. மூணு நாள்லாம் வந்து போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் வைக்க வச்சிரும்.
வா இரு, உன்னாட கவர் பண்ணுறேன். வீடியோ அப்படியே ஷேக்கு கீக்கும் அட்வென்ச்சராக இருக்கும். அப்படி தானே இருக்கணும். அப்படியே இருந்தா, அப்படியே இருந்தா, ஒரே நிமிஷம். நீ புடிச்சிரு இல்லை.
வந்துடும்.
ம். ஒரு கரெக்டாக தான் போட்ட வரைக்கும் எடுத்துக்கின்னு இருந்தான். நீ எத்தேடான்னு பண்ண பார்த்தியா? அப்போ டக்குன்னு ஆஃப் பண்ணி மறுபடியும் ரெக்கார்டு போட்டானா.
மாட்டந்துக்கு இதா இல்லையா?
மாட்டேன்.
என் கூட வர மொத்த பேரும் தானே.
நீ எதுக்கு? நான் கரெக்டாக ரெக்கார்டு போட்டிருந்தான். அந்த தண்ணியில் கலங்குசி அதெல்லாம் இருக்குதுண்ணா. ஈத்துக்குன்னு வந்த பார்த்தியா? அங்கே ஒரு செகண்ட் கட் ஆகி புது வீடியோ வந்திருக்கும். அதுதான் அந்த பழுப்பு வச்சிருக்கியாண்ணா?
நானே கண்டுபிடிச்சேன்.
அஜ்ஜு போட போகுது.
இந்த பழுப்பு நானே கண்டுபிடிச்சது கயிட்டுறதுக்கு, ஈஸியாக கயிட்டுறதுக்கு, கை அடிப்படாமல்.
ம் இப்படி போய் இப்படி போட்டோடனே வந்துச்சேண்ணா மீன். எனக்கு இப்படி தான் மாட்டோன்னே தெரியாது ஃபஸ்ட்டு. அண்ணா எனக்கு இந்த மாதிரி தான் மாட்டோன்னே தெரியாது ஃபஸ்ட்டு.
ம் ம்
இவ்வளோ எத்தனை முறை ஒரு 10 வீடியோக்கு மேலே எடுத்துருப்பான் வந்து எதுலேயுமே மீன் கிடைக்கல. தண்ணியில் வைக்கணுமா எப்படியா?
அது சும்மா யாருன்னா போட்டுக்கலாம்.
கட்டு கட்டு கட்டு.
ஆ நடந்து தம்மன் நீங்கள் சத்தியில் போட்டு கிடக்குறாங்க நினச்சிருப்ப நீ.
அதனால தான் நான் அப்படியே எடுத்துனே வந்திருந்தேன் வீடியோ. திடீர்னு பார்த்தா மாட்டிக்கிச்சு.
இதே போட்டுக்கலாமா? ஆ
போடு, நல்ல தண்ணியிலே போடு. கச்சி போடுமா நான் வலையா?
பண்ணுறதுக்கு.
ஏய் அங்கே போட்டு நான் அந்த கெல்லாண்ட 2 கிலோ வருமா?
ம் நீ பாரு,
2 கிலோ வரும். 2 கிலோ பார்க்கத்தாலே தான் தருது வரும். 2 கிலோ 2 கிலோ வந்துடும்.
நல்ல சைஸா, நல்ல சைஸு.
ஆ ம்.